வாங்க இன்னைக்கு நம்ம ஹெல்தியான ஒரு ஃபுல் மீல் பார்க்கலாம். கடைசி வரைக்கும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சிறுகீரை கடையல் தான் பண்ண போகிறேன். இந்தியன் ஸ்டோர்ல வந்து வாங்கிட்டு வந்தது. சிறுகீரை கடையலில் வந்து நல்லா அந்த இலையை மட்டும் தனித்தனியாக அப்படி எடுத்துட்டு நாலஞ்சு தடவை கழுவிட்டு ஒரு பாத்திரத்தில் வந்து தண்ணி சேர்த்து லைட்டாக பபுள் வந்ததும் கழுவி வச்சுருக்க கீரை இதோட சேர்த்துக்கிறலாம். ரொம்ப சத்துக்கள் நிறைந்து வெயில் காலத்தில் கட்டாயம் சிறுகீரை வந்து சேர்க்கறது வந்து உடம்புக்கு வந்து குளிர்ச்சியை தருங்க. இந்த கீரைக்கு வந்து ரெண்டு தக்காளி, நாலு பல்லு பூண்டு, சின்ன வெங்காயம் இருந்தால் சேர்த்துக்கோங்க, ஒரு பெரிய வெங்காயம், மூணு காஞ்ச மிளகாய் வத்தல். நீங்கள் அதுக்கு பதிலாக பச்சை மிளகாய் கூட சேர்த்துக்கலாம். நறுக்கி போட்டிருந்த அந்த சிறுகீரையில் இந்த வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் சேர்த்துட்டு இதுக்கு வந்து இப்போ உப்பு போடக்கூடாது. இப்போ உப்பு போட்டோம் அப்படின்னா கீரை வந்து கடுத்து போயிடும். அரைக்கும் போது தான் உப்பு போடணும். அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி இதில் வந்து சேர்க்கணுங்க. சைடில் வந்து பார்த்திங்கன்னா நான் எல்லா வேலையும் சைட் பை சைடு முடிக்க போகிறேன். ஒரு பாத்திரத்தில் வந்து ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி ரெண்டு தக்காளி பழத்தை கழுவிட்டு அதை வந்து இந்த மாதிரி ஸ்ட்ரைப் ஸ்ட்ரைப்பாக கீறி வச்சுருக்கேன். இது வந்து தக்காளி ரசத்துக்குங்க. நல்லா பெரிய தக்காளி அப்படின்றதுனால ரெண்டு எடுத்துக்கிட்டேன். நீங்கள் சின்ன தக்காளினா மூணு கூட எடுத்துக்கோங்க. ஒரு கால் டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றி மூடி போட்டு மூடி ஒரு பத்து நிமிஷம் விட்டோம் அப்படின்னா கீரை நல்லா நம்மளுக்கு அருமையாக வெந்து வந்துடும். இப்போ கீரை வெந்துருச்சு, அது ஆறட்டும். சைடில் வந்து வறுவலுக்கு வந்து நான் வந்து இன்றைக்கி வந்து வாழைக்காய் வறுவல் தான் பண்ண போகிறேன். மூணு வாழைக்காவை கழுவிட்டு ரவுண்ட் ரவுண்டாக கொஞ்சம் பெருசாக இந்த மாதிரி கட் பண்ணி அதையும் அதே பாத்திரத்தையே கீரை பண்ண பாத்திரத்துலேயே நான் வந்து கழுவிட்டு யூஸ் பண்ணும்போது பாத்திரம் வந்து சிங்கில் வந்து அந்த ரேஞ்சுக்கு விழுகாது. கால் டீஸ்பூன் உப்பு போட்டு அஞ்சு நிமிஷம் இதை மூடி போட்டு மூடி வச்சிடலாம். சைடில் நம்ம வேக வச்சுருந்த தக்காளி பார்த்திங்கன்னா நல்லா வெந்து அதில் தோல் வந்து லைட்டாக மேலே வந்திருக்கு. இப்போ இது ஆறுனதும் தோலை மட்டும் நீக்கி எடுத்துடலாம். இந்த சைடில் கீரை நல்லா ஆறிடுச்சு. இந்த கீரையை வந்து கொர கொரப்பாக மட்டும்தான் அரைக்கணும். வலுவலுன்னு அரைச்சிட்டோம் அப்படின்னா மருதாணி பேஸ்ட் மாதிரி ஆயிரும். கீரையை தாளிக்கிறதுக்கு எண்ணெய், கடுகு உளுந்தம் பருப்பு, சீரகம், மிளகாய் வத்தல், பெருங்காயத்தூள், அரை பெரிய வெங்காயம் அல்லது சின்ன வெங்காயம் சேர்த்து கீரையில் கொட்டிட்டா ரொம்ப சத்துக்கள் நிறைந்த சிறுகீரை கடையல் நம்மளுக்கு ரொம்ப அருமையாக தயாராகிடுச்சுங்க. கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஒரு ஈரமில்லாத மிக்சியில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், அரை டீஸ்பூன் காஞ்ச மல்லி, அது கூட ரெண்டே ரெண்டு வெந்தயம். வெந்தயம் வந்து ஸ்கிப் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. இப்போ வெயில் காலத்தில் உடம்புக்கு வந்து குளிர்ச்சி தரும். அது கூட நாலு பூண்டு பற்கள், கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை, மிளகாய் வத்தல் அல்லது பச்சை மிளகாய் நான் ரெண்டு எடுத்திருக்கேங்க. கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஆல்ரெடி வேக வச்சுருந்த அந்த தக்காளியில் வந்து தண்ணியை ஈர்த்துட்டு பருப்பு மற்ற வச்சு க நல்லா கடைஞ்சிட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்து அந்த ரசப்பொடி எல்லாத்தையும் சேர்த்துட்டு புளி தண்ணி வந்து கரைச்சி வச்சுருந்ததை கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி உப்பு போட்டு நல்லா நம்ம கையிலேயே பிசையணும். கையில் பிசையும் போது நல்லா சுவை கூடும். அப்போ ரசத்துக்கு அங்கே இருக்கட்டும். இங்கே வந்து கட் பண்ணி வச்சுருந்த அந்த வேக வச்சுருந்த அந்த வாழைக்காயில் ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள் போட்டிருக்கேன். சைடில் வந்து கடுகு, வெந்தயம், பெருங்காயத்தூள் போட்டு ரசத்தில் கொட்டியாச்சு. இதில் வந்து ஈரமில்லாத மிக்சியில் வந்து சோம்பு கொஞ்சமாக போட்டு அதை வந்து அரைச்சி எடுத்துகிட்டு இந்த வாழைக்காவோட சேர்த்துட்டேங்க. சோம்பு போடும்போது நல்லா வாசமாக இருக்கும். லைட்டாக நுரக்கட்டி வருது. இதில் வந்து மல்லி இலை போட்டுட்டோம் அப்படின்னா அவ்வளோதான், ரொம்ப சூப்பரான தக்காளி ரசம் தயாருங்க. ஒரு ப கடாயில் வந்து எண்ணெய் சேர்த்து கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்து கடுகு உளுந்தம் பருப்பு வெடிச்சதும் அரை டீஸ்பூன் பெருங்காயம், கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை போட்டு கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதும் ஆல்ரெடி நம்ம அந்த மல்லி, மிளகாய் பொடி, உப்பு போட்டு சோம்பை போட்டு நம்ம விரவி வச்சுருந்த அந்த வாழைக்காய் வந்து இதோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா அதை வந்து திருப்பி திருப்பி விட்டு இதை வந்து மூடி போட்டு மூடி போட்டு நல்லா இதை வந்து சுருள சுருள கிளறி எடுத்துடலாம். நீங்கள் வந்து எண்ணெய் ஊற்றியும் பொரிக்கலாம். அது வந்து அன்ஹெல்தி. இப்படி பண்ணும்போது நம்ம நல்லா ஒரு வடச்சட்டியில் போட்டு இந்த மாதிரி பண்ணும்போது நம்மளுக்கு அந்த ரேஞ்சு கீழே ஒட்டாது. எண்ணெயும் கம்மியாக தான் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த வாழைக்காய் வந்து நல்லா அந்த சைடு வறு வறுபட்டு வரட்டும். இந்த சைடு பார்த்தீங்கன்னா, நான் காலையில் வந்து சப்பாத்திக்கு வந்து சன்னா மசாலா பண்ணியிருந்தேங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது. பூரிக்கு பண்ணியிருந்தது. அது அங்கே சைடில் வந்து லைட்டாக சூடுபடுத்தி வச்சுட்டேன். இப்போ வாழைக்காய் வறுவல் வந்து நல்லா சுருள சுருள கிண்டி லாஸ்ட்டில் வந்து மல்லி இலை போட்டு இறக்கியாச்சு. அவ்வளோதான். ரொம்ப சூப்பரான வாழைக்காய் வறுவலும் நம்மளுக்கு சைடில் வந்து தயாராகிடுச்சு. இந்த சைடில் வந்து நம்மளை சூடுபடுத்தியிருந்த அந்த சன்னா கறியும் ரெடி ஆகிடுச்சுங்க. காலையில் பூரி சப்பாத்தி அந்த மாதிரி நம்ம பண்ணும்போது இந்த மாதிரி சிம்பிளாக பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து வயிற்றுக்கு வந்து நல்லா சீக்கிரம் செமிச்சிரும், எந்தவித தொந்தரவும் தராது. அதுக்கு அடுத்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா வீட்டிலேயே நெய் காய்ச்சறது எப்படின்னு பார்க்கலாம். ஆல்ரெடி நம்ம அம்மா வந்து இப்போ போட்டிருந்த இது வந்து இருக்குதுங்க. அது வந்து பசு நெய் வச்சு பண்ணியிருந்தாங்க. நான் பட்டர் எப்படி வச்சு பண்ணுறதுன்னு சொல்கிறேன். நான் வந்து டெமி செல் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா பாதி உப்புதில் வந்து கம்மியாக இருக்கும் அதில். அதுதான் யூஸ் பண்ணி இன்றைக்கி வந்து நெய் காய்ச்ச போகிறேன். இது வந்து ஒரு இரநூத்தம்பது கிராம் பேக்கெட் இருக்குங்க. அதில் இருக்கிற அந்த பட்டரை வந்து அப்படியே இதில் வந்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு இது நல்லா வந்து கொதிச்சு அது எல்லாம் அந்த மேலே இருக்கிற பபிள்ஸ் எல்லாம் அடங்கி வர்ற அளவுக்கு நம்ம இது பண்ணணும். இதில் வாசனைக்கு வந்து முருங்கைக்கீரை இருந்தால் சேர்த்துக்கோங்க. நான் முருங்கைக்கீரை என்கிட்ட இல்லை, நான் அதனால் ரெண்டு இன்றைக்கி கருவேப்பிலை அப்படியே வாசமாக இருந்துச்சு. அதை சேர்க்கும் போது அவ்வளோ வீடே மணத்துச்சு. கருவேப்பிலை சேர்த்துட்டேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நல்லா நம்மளுக்கு நுரக்கட்டி மேலே பொங்கி பொங்கி சைடெல்லாம் எனக்கு லைட்டாக வெளில வந்துருச்சுங்க. அந்த நல்லா இந்த மாதிரி வந்து பக்கத்தில் இருந்துக்கிட்டே நம்ம வந்து இந்த மாதிரி கரண்டியை வச்சு கிளறிட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த மேலே இருக்க பபுள் எல்லாம் அடங்கி அப்படியே சத்தம் அப்படியே சுத்தமாக நின்றோம். அப்படி இது பண்ணும்போது நம்மளுக்கு வந்து சூப்பராக மணக்க மணக்க வீட்டிலேயே நெய் வந்து அஞ்சு நிமிஷத்தில் தயார் பண்ணிடலாங்க. கடையில் வாங்குறதோட நம்ம ஈஸியாக செஞ்சு பாருங்கள். வாங்க இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன லஞ்ச் பண்ணோம்னு பார்க்கலாம். இந்தியன் ஸ்டோரில் வாங்கின மாம்பழம் நல்லா கடாயில் போட்டு வறுத்த நம்ம வாழைக்காய் வறுவல், சுட சுட வெள்ளை சாதம், நல்லா மணக்க மணக்க அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்துச்சுங்க. நான் என்னாலேயே அவ்வளோ அவ்வளோ வீடே வாசமாக இருந்துச்சு. ரொம்ப அருமையாக இருந்தது. இந்த சிம்பிள் அண்ட் ஈஸியான நெய்யை வந்து நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். அந்த நெய் கூட நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ண சிறுகீரை எல்லாமே தயாராக இருக்குதுங்க. வாங்க சாப்பிடலாம்.